யாரை வந்து நீ ஓட்டு போடுன்னு சொல்லி நம்ம கேட்க வேண்டிய அவசியம் இல்லை. மெஜாரிட்டி இருக்கு, ஈஸியா எல்லா சட்டங்களையும் பாஸ் பண்ணலாம். யார்ட்டையும் போய் நம்ம நிக்க வேண்டாமே. நாட்டுக்கு எதிராக பேசிக்கிட்டு இருக்க நிறைய பேர்களை வந்து சீக்கிரமா புடிச்சு உள்ளதுக்கு போடணும்னு நான் நினைக்கிறேன் சார். வாயை திறந்தா நிறைய மீடியா வந்து பொய்யா பேசிக்கிட்டு இருக்காங்க. நம்ம நாட்டுக்கு எதிரான தவறான கருத்துக்களை பதிவிடுறாங்க. இந்து மக்களுக்கு எதிராக நிறைய இன்னும் அதிகமான சட்டங்கள் நிறைய இருக்கு. அதெல்லாம் கேன்சல் பண்ணிட்டு சட்டங்களை வந்து மாத்தி கொண்டு வரணும். அது போக அவருடைய ரசிகர் ரசிகர்கள் இருக்காங்க. ஆனா எல்லா ரசிகர்களுமே வந்து அவருக்கு ஓட்டு போடுவாங்கன்னு நம்ம சொல்லவும் முடியாது. ஒரு சிலர் ஏடிஎம்கேல இருக்கலாம், ஒரு சிலர் டிஎம்கேல இருக்கலாம், ஒரு சிலர் பிஜேபியில இருக்கலாம். கிறிஸ்டின்ஸ் வந்து அவருடைய ஓட்டுகளுக்கு வர வாய்ப்புகளும் இருக்கு. ஆனா ஓட்டுகள் நிறைய பிரியும் சார். இவர் வந்து இவருடைய கொள்கைகள் என்னன்னு இது வரைக்கும் எதுவுமே தெளிவுபட சொல்லல. இவர் வந்து யாரை எதிர்த்து வந்து நிக்கிறாருன்னு ஒரு ஸ்டாண்ட் இல்லாம இருக்கிறாங்க. நீட்டு இருக்க போய் தானங்க சார் எத்தனையோ ஏழை குழந்தைகள் வந்து படிச்சு டாக்டரா வர்றாங்க. அவர் அந்த ஸ்டாண்ட்ல நின்றிருந்தா ரொம்ப சந்தோஷப்பட்டிருப்போம் சார். எல்லாருமே பேரண்ட்ஸ் எல்லாருமே சந்தோஷப்பட்டிருப்போம். அது என்ன கேக்குற எல்லாருமே தமிழ்நாட்டுக்கு மட்டும்தான் விலக்கு கேக்குறாங்களே தவிர மத்த ஸ்டேட்ல இருக்க மாணவர்கள் எல்லாம் விட்டுறாங்க. இல்ல தமிழ்நாட்டு மாணவர்கள் என்ன அவ்வளவு மட்டமாவா படிக்கிறாங்க? கொத்தனார் வீட்டு பிள்ளைகள், பெயிண்டர் பிள்ளைய, ஒரு நரிக்குறவர் வீட்டு பெண் குழந்தை வந்து நீட்ல பாஸ் பண்ணிருந்துச்சு. இவங்க எல்லாம் பார்த்தோம்னா எந்த ட்ரைனிங்க்கே போகலையே சார். அவங்களா படிச்சுதான் வந்தாங்க. ஒரு ஏழைகளுடைய கனவை வந்து இவர் சிதைக்க கூடாது. அன்னைக்கு பேசினது வந்து கொஞ்சம் சரியில்லாத வார்த்தை தான் சார். ஓட்டுகள் பிரியும், பட் யாருடைய கூட்டணி வைக்கிறாங்கன்னு தெரியல. இன்னொன்னு சார், ரெண்டு திராவிட கட்சிகளும் வந்து யாரையுமே வளர விட மாட்டாங்க. நல்லா பாருங்க, இதுக்கு முன்னாடி எத்தனையோ பேர் கட்சி ஆரம்பிச்சிருக்காங்க. யாரையாவது இவங்க வளர விட்டாங்களான்னு பாருங்க. ஒரு மாநில தலைவர் இப்படி பேசிட்டாங்கன்னா எப்ப நல்லதோ கெட்டதோ எங்க மாநில தலைவர் நீங்க பேசுனது தப்புன்னு சொல்லி பேச மாட்டேங்கிறாங்களா சார்? பேசணும்ல. அண்ணாமலை அவர்கள் வந்ததுக்கு அப்புறம் தானே சார் பிஜேபியினுடைய வளர்ச்சி இவ்வளவு அதிகமா இருக்கு. அதுக்கு முன்னால இந்த கட்சியை யாருமே கண்டுக்கலையே. டாக் ஆஃப் the டேவே வந்து அண்ணாமலை அவர்கள் மட்டும் தானே சார். எல்லா மீடியாவும் அவர் பின்னாடி தானே போகுது. அவர் வராதீங்கன்னு கூட சொல்லி பார்த்துட்டாரு. அவர் தான் இன்னைக்கு எல்லா சேனல்லையும் அவரை பத்தி தான் பேசிக்கிட்டு இருக்காங்க. யூடியூப் பூரா அவங்கள வச்சுதானே சார் பேசிக்கிட்டு இருக்காங்க.
Narathar Media உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. இன்று நம்முடன் இணைந்து இருக்கிறார் Sahanaz Begum அவர்கள். வணக்கம் ஜி.
வந்தே மாதரம். வணக்கம் சார்.
மாநிலங்கள் அவையில மீண்டும் பாஜக கூட்டணி பெரும்பான்மையை வந்து நிரூபித்திருக்கிறார்கள். இதனால என்னென்ன நல்லது நடக்க போறதா நீங்க பாக்குறீங்க?
ஆமா சார், ஃபர்ஸ்ட் வந்து பீகார் முதல்வரும் ஆந்திராவினுடைய முதல்வரும் தான் வந்து இந்த ஆட்சியை தூக்கி பிடிச்சுக்கிட்டு இருக்க மாதிரி சொல்லி ரொம்ப கேவலப்படுத்தினாங்க. அது வந்து ஒண்ணுமே இல்லை. இப்ப வக்பு வாரிய சட்ட திருத்தம் வரும்போது அதுவே ஒண்ணுமில்லைன்னு சொல்லி ஆயி ஆகிவிட்டது. இப்ப பார்த்தோம்னா மொத்தம் நூத்தி பத்தொன்பது சீட்டு தேவை. அதுக்கு உண்டான மெஜாரிட்டி இப்ப கிடைச்சிருச்சுங்க சார் அவங்களுக்கு. ஆனா இனி எல்லா சட்டங்களையும் வந்து ஈஸியா பாஸ் பண்ணிடலாம் சார். யாரை வந்து நீ ஓட்டு போடுன்னு சொல்லி நம்ம கேட்க வேண்டிய அவசியம் இல்லை. மெஜாரிட்டி இருக்கு, ஈஸியா எல்லா சட்டங்களையும் பாஸ் பண்ணலாம். ஆஹ் யார்ட்டையும் போய் நம்ம நிக்க வேண்டாமே. என்னுடைய கருத்து என்னன்னா, நிறைய வந்து இந்த நாட்டுக்கு எதிராக பேசிக்கிட்டு இருக்க நிறைய பேர்களை வந்து அஹ் சீக்கிரமா புடிச்சு உள்ளதுக்கு போடணும்னு நான் நினைக்கிறேன் சார். அது இன்னொன்னு வந்து மீடியாவை கண்ட்ரோல் பண்ணணும் சார். வாயை திறந்தா நிறைய மீடியா வந்து பொய்யா பேசிக்கிட்டு இருக்காங்க. நம்ம நாட்டுக்கு எதிரான தவறான கருத்துக்களை பதிவிடுறாங்க. ஒரு நாட்டினுடைய முதல்வரை எவ்வளவு கேவலமா பேச முடியுமோ அந்த அளவுக்கு பேசுறாங்க. அதெல்லாம் தவறு. அதை வந்து எனக்கு என்னுடைய குற்றச்சாட்டு வந்து மோடி ஐயா வந்து மீடியாவை கையில வைக்கல சார். அது வந்து அவரு குஜராத்ல வந்து முதல்வராக இருக்கும் போதும் அந்த தவறை செஞ்சாரு. இப்ப பிரைம் மினிஸ்டரா இருந்ததுக்கு அப்புறமும் அவர் அதை கண்டினியூ பண்றாங்க. அவர் வந்து மக்கள் மேல ரொம்ப நம்புறாங்க சார். மக்கள் மேல என்ன நம்பிக்கை இருந்தாலும் அந்த மீடியா என்ன சொல்லுதோ அது ஒரு நிமிஷத்துல வந்து அவங்க கன்ஃபியூசன் ஆயிடுறாங்க. இன்னும் வந்து மீடியாவை கண்ட்ரோல் பண்றதுக்கு உண்டான ஒரு நல்ல சட்டங்களை கொண்டு வரலாம். இந்து மக்களுக்கு எதிராக நிறைய இன்னும் அதிகமான சட்டங்கள் நிறைய இருக்கு. அதெல்லாம் கேன்சல் பண்ணிட்டு சட்டங்களை வந்து மாத்தி கொண்டு வரணும். அது வந்து என்னுடைய ஆசை சார்.
நடிகர் விஜய் அரசியல் வந்ததால் சிறுபான்மையினர் ஓட்டுலாம் அவங்களுக்கு போயிடும், விஜய் அவர்களுக்கு போயிடும். அவர் கட்சி ஆரம்பிச்சது கூட இதெல்லாம் மையப்படுத்தி இந்த நோக்கத்தினாலதான் ஆரம்பிச்சிருக்காரு, சிறுபான்மையினர் ஓட்டு நமக்கு வந்துரும்ன்ற எண்ணத்துலதான் அவர் ஆரம்பிச்சிருக்காருன்னு கூட விமர்சனம் வைக்கப்படுகிறது. சிறுபான்மையினர் ஆதரவு வந்து விஜய்க்கு கிடைக்குமா? நீங்க எப்படி பாக்குறீங்க?
அவர் ஒரு கிறிஸ்த ஒரு கிறிஸ்தவர், அவங்களுடைய கம்யூனிட்டி ஓட்டு வரும்னு அவங்க நினைச்சிருக்காங்க. நினைக்கிறது சரியா சரின்னு தான் சார் நானும் நினைக்கிறேன். அது போக அவருடைய ரசிகர் ரசிகர்கள் இருக்காங்க. ஆனா எல்லா ரசிகர்களுமே வந்து அவருக்கு ஓட்டு போடுவாங்கன்னு நம்ம சொல்லவும் முடியாது. ஒரு சிலர் ஏடிஎம்கேல இருக்கலாம், ஒரு சிலர் டிஎம்கேல இருக்கலாம், ஒரு சிலர் பிஜேபியில இருக்கலாம். அது எல்லாருமே வந்து அவருக்கு ஓட்டு போடுவாங்கன்னு சொல்ல முடியாது. அதே மாதிரி கிறிஸ்டின்ஸ் வந்து அவருடைய ஓட்டுகளுக்கு வர வாய்ப்புகளும் இருக்கு. ஆனா ஓட்டுகள் நிறைய பிரியும் சார். இவர் வந்து இவருடைய கொள்கைகள் என்னன்னு இது வரைக்கும் எதுவுமே தெளிவுபட சொல்லல. இவர் வந்து யாரை எதிர்த்து வந்து நிக்கிறாருன்னு ஒரு ஸ்டாண்ட் இல்லாம இருக்கிறாங்க. இப்ப இருக்கிறது வந்து இவர் யாரை எதிர்த்து நிக்கணும்னா ஆளுங்கட்சியை தான் இவர் எதிர்த்து பேசணும். ஆனா இவர் இது வரைக்கும் பேசாம எடுத்தோடனே சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு போய் நீட்டு வேணாம்னு சொல்லி பேசுறாங்க. அன்னைக்கு பேசின அன்னைக்கே அங்க ஒரு ஸ்டூடெண்ட்டினுடைய பேரண்ட்ஸ் சொன்னாங்க, இல்ல இதுல வந்து எனக்கு உடன்பாடு இல்லை அப்படின்னு சொல்லி. நீட்டு இருக்க போய் தானே சார் எத்தனையோ ஏழை குழந்தைகள் வந்து படிச்சு டாக்டரா வர்றாங்க. அவர் அந்த ஸ்டாண்டில் நின்றுருந்தா ரொம்ப சந்தோஷப்பட்டிருப்போம் சார். எல்லாருமே பேரண்ட்ஸ் எல்லாருமே சந்தோஷப்பட்டிருப்போம். ஏன்னா அவர் வந்து மக்களுக்கு நல்லது செய்யணும்னு வரும்போது அப்ப ஏழைகளையும் ஏழைகளையும் அவர் வந்து இழுத்து பிடிக்கணும். எடுத்தோடனே வந்து அவர் நீட்டு வந்து தேவையில்லை அப்படின்னு சொல்றாங்க. அதென்ன கேக்குற எல்லாருமே தமிழ்நாட்டுக்கு மட்டும்தான் விலக்கு கேக்குறாங்களே தவிர மத்த ஸ்டேட்ல இருக்க மாணவர்கள் எல்லாம் விட்டுடுறாங்க. இல்ல தமிழ்நாட்டு மாணவர்கள் என்ன அவ்வளவு மட்டமாவா படிக்கிறாங்க? போன வருஷம் பார்த்தோம்னா ஆல் இந்தியா லெவல்ல ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல வந்தது ஒரு தமிழ்நாட்டு மாணவர் தானே சார். எத்தனை கொத்தனார் வீட்டு பிள்ளைகள், பெயிண்டர் பிள்ளைய, இப்ப லாஸ்ட் டைம் பார்த்தோம்னா ஒரு நரிக்குறவர் வீட்டு பெண் குழந்தை வந்து நீட்ல பாஸ் பண்ணிருந்துச்சு. அதெல்லாம் வந்து அவங்க வந்து இவங்கெல்லாம் பார்த்தோம்னா எந்த ட்ரைனிங்க்கே போகலையே சார், அவங்களா படிச்சுதான் வந்தாங்க. எங்க ரிலேட்டிவ்ஸ் தெரிஞ்ச ஒரு பொண்ணெல்லாம் அவங்களுக்கெல்லாம் வந்து கோச்சிங் கிளாஸ் போகவே பணமே இல்லைங்க சார். அந்த பொண்ணு வீட்டுல உட்காந்து தானா படிச்சு பாஸ் பண்ணி இப்ப டாக்டருக்கு படிச்சுக்கிட்டு இருக்கு.
ஒரு ஏழைகளினுடைய கனவை வந்து இவர் சிதைக்க கூடாது. அன்னைக்கு பேசுனது வந்து கொஞ்சம் சரியில்லாத வார்த்தை தான் சார். ஓட்டுகள் பிரியும், பட் யாருடைய கூட்டணி வைக்கிறாங்கன்னு தெரியல. இல்லாட்டினா இவரும் நெக்ஸ்ட் கமலஹாசனா கூட ஆகலாம். இவரையும் பிடிச்சி பலிகடா வாக்குறாங்களா என்னன்னு தெரியல. இன்னொன்னு சார், ரெண்டு திராவிட கட்சிகளும் வந்து யாரையுமே வளர விட மாட்டாங்க. நல்லா பாருங்க, எத்துக்கு முன்னாடி எத்தனையோ பேர் கட்சி ஆரம்பிச்சிருக்காங்க, யாரையாவது இவங்க வளர விட்டாங்களான்னு பாருங்க. இப்ப அண்ணாமலை அவர்களை வந்து இவங்க எவ்வளவு டார்கெட் பண்ணி பேசிட்டு இருக்காங்கன்னு பாருங்க. அண்ணாமலை அவர்கள் வந்து ஒரு நேஷனல் பார்ட்டியினுடைய ஸ்டேட் பிரசிடென்ட், இவ்வளவு மல்டி டேலண்டட் பர்சன். அவரவே வந்து வாய்க்கு வந்ததெல்லாம் ஒரு தராதரம் இல்லாம, ஒரு மரியாதை இல்லாம எவ்வளவு கேவலமா பேசுறாங்கன்னு பாருங்க. அதை இங்க இருக்கிற மத்தவங்களுமே வந்து அதை வந்து எள்ளி ரொம்ப வந்து நகைச்சுவை நகைச்சுவையா எடுத்துக்கிறாங்க சார். அதுதான் ரொம்ப கஷ்டமா இருக்கு. அவங்க கூட இருக்கிறவங்களுமே வந்து ஒரு மாநில தலைவர் இப்படி பேசிட்டாங்கன்னா எப்ப நல்லதோ கெட்டதோ எங்க மாநில தலைவர் நீங்க பேசுனது தப்புன்னு சொல்லி பேச மாட்டேங்கிறாங்களா சார்? பேசணும்ல. அவருக்கு வயசு கம்மியா இருந்தாலும் அவருடைய திறமை வந்து அண்ணாமலை அவர்கள் வந்ததுக்கு அப்புறம் தானே சார் பிஜேபியினுடைய வளர்ச்சி இவ்வளவு அதிகமா இருக்கு. அதுக்கு முன்னால இந்த கட்சியை யாருமே கண்டுக்கலையே. எத்தனை பேர் பேசியிருப்பாங்க பிஜேபியை பத்தி? இன்னைக்கு டாக் ஆஃப் the டேவே வந்து அண்ணாமலை அவர்கள் மட்டும் தானே சார். எல்லா மீடியாவும் அவர் பின்னாடி தானே போகுது. அவர் வராதீங்கன்னு கூட சொல்லி பார்த்துட்டாரு. அவர் தான் இன்னைக்கு எல்லா சேனல்லையும் அவரை பத்தி தான் பேசிக்கிட்டு இருக்காங்க. யூடியூப் பூரா அவங்கள வச்சுதானே சார் பேசிக்கிட்டு இருக்காங்க. அவர் பேசுற ஒவ்வொரு வார்த்தைகளும் அவ்வளவு தெளிவா இருக்கு, அவ்வளவு நேர்மையா இருக்கு. அப்படிப்பட்ட ஆளவே பாருங்க எப்படி பேசுறாங்கன்னு சொல்லி. அதாவது டார்கெட் பண்ணி டார்கெட் பண்ணி இந்த வாரம் நீ பேசு, அடுத்த வாரம் நான் பேசுறேன், அதுக்கடுத்த வாரம் நான் பேசுறேன்னு சொல்லி வச்ச மாதிரி டைம் டேபிள் போட்டு பேசுறாங்க. அவர் பேசுறதுக்கு இவர் மட்டும்தான் பதில் கொடுக்குறாரு. அப்ப பிஜேபி கட்சியில இருக்கவங்க யாருமே வந்து அது அதிகம் பேசுற அந்த H Raja, Rama Srinivasan sir, Narayanan Tirupati sir, அவங்க தான் திரும்ப திரும்ப பதில் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. வேலூர் இப்ராஹிம் சார் அவங்க தான் பேசுறாங்க, மத்தவங்க யாரும் பேச மாட்டேங்கிறாங்க.
உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி பல தகவல்களை நாரதர் மீடியாவுடன் பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றிகள்.
Thank you sir.